இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இலவச லேப்டாப் கிடைக்கும் தேதி என்ன, ஃப்ரீ லேப்டாப் இஷ்யூயிங் டேட் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் அதில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் மாணவர்கள் தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இலவச லேப்டாப் எப்போது கிடைக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம வந்துட்டு ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் போயிட்டு கீழே என்ன தான் நம்ம ரிப்ளை பண்ணாலுமே திருப்பியும் அந்த கமெண்ட்டை வந்துட்டு ஒவ்வொரு வீடியோ தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க மாணவர்களாகிய நீங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுவும் நம்ம ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்துட்டு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸை அப்டேட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் வந்துட்டு எலெக்ஷன்ஸ் வந்து டேட்டு வந்துட்டு ரிலீஸ் பண்ணாங்க. எலெக்ஷன் டேட்டு ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்துட்டு அமலுக்கு வந்துடும். இந்த தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததுக்கு பிறகும் அரசு சார்பாக எந்த ஒரு நலத்திட்டங்களையும் வந்துட்டு அறிவிக்கிறதோ நலத்திட்டங்களை வந்து செயல்படுத்துவதோ கூடாது அப்படிங்கிறது வந்துட்டு அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளில் ஒன்று. அதனால் இப்போ மாணவர்களுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த இலவச லேப்டாப் வந்து கிடைக்கக்கூடிய தேதி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி தான் வந்துட்டு தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. அதனால் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வரை மாணவர்களுக்கு கட்டாயமாக இலவச லேப்டாப் வந்து கிடைக்காது அப்படிங்கிறதான் வந்துட்டு உண்மை. இந்த நியூஸை வந்துட்டு நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு நியூஸ் இருக்குது. அதை வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த நியூஸில் நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்துட்டு உண்மை அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு தெரிய வரும். இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நிறுத்தம், மாணவர்கள் ஏமாற்றம். நம்ம வந்துட்டு ஏற்கனவே சொன்னது போல இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் மட்டும் கிடையாது, இலவசமாக சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி வந்துட்டு நிறுத்தப்பட்டிருக்கு. மாணவர்கள் வந்துட்டு ஒரு சில மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் இலவச சைக்கிள் வழங்க வந்து கிடைக்கல, லேப்டாப் வந்து எப்படி கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்ம போடக்கூடிய வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ அது குறித்த ஒரு நிகழ்வு தான் வந்துட்டு நடந்திருக்கு. இது வந்துட்டு இந்த இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம் வந்துட்டு எங்கே கொடுத்துருக்காங்க, என்ன காரணத்துக்காக நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டில் செயல்பட்டு வரும் அரசு ஐடிஐ கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் சுமார் முன்னூறு மாணவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் இலவச சைக்கிள் வழங்கும் திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு இலவச சைக்கிளை வழங்க முடிவு செய்யப்பட்டது. இதனை அடுத்து இலவச சைக்கிளை பெறுவதற்கு மாணவர்கள் அனைவரும் கல்லூரிக்கு வந்திருந்தனர். இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்வு தொடங்கி ஒரு சில மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்த தேர்தல் பறக்கும் படையினர் அரசு ஐடிஐ கல்லூரிக்கு விரைந்தனர். அவர்கள் கல்லூரி முதல்வரிடம் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சியை ரத்து செய்தனர். அது மட்டுமல்லாமல் வழங்கப்படவிருந்த இலவச சைக்கிள்கள் இருக்கும் அறையை பூட்டி அதிகாரிகள் சீல் வைத்தனர். இதனால் இலவச சைக்கிள்கள் பெற வந்த மாணவர்கள் ஏமாற்றமடைந்தனர். இப்போ நியூஸ்ல நம்ம பார்த்தோம், இலவச சைக்கிள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை வந்துட்டு அவங்க தடை பண்ணி அது வழங்கப்பட இருந்த இலவச சைக்கிளை வந்துட்டு ஒரு அறையில பூட்டி சீல் வச்சிருக்காங்க. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துட்டு நமக்கு டெலிகாஸ்ட் ஆச்சு. இலவச சைக்கிள் வழங்கப்படும் திட்டத்திற்கே வந்துட்டு அவங்க தடை விதிச்சு அந்த வழங்கும் நிகழ்ச்சியை வந்துட்டு நிறுத்தியிருக்காங்க. அதனால இலவசமாக வழங்கக்கூடிய லேப்டாப் திட்டம் வந்துட்டு இப்போதைக்கு, அதாவது தேர்தல் வந்துட்டு நடந்து முடியும் வரை கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால இந்த தகவலை வந்துட்டு ப்ளஸ் டூ படித்து கொண்டிருக்க மாணவர்கள், ப்ளஸ் டூ முடித்து சென்ற மாணவர்கள் அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே வந்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து மாணவர்கள் கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால் முடிந்த அளவுக்கு எல்லா மாணவருக்கும் இந்த நியூஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்துட்டு இந்த நியூஸை பார்த்து பயனடைந்து கொள்ளட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் வந்துட்டு இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலை இது போல் அப்டேட் பண்ணக்கூடிய நியூஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.